இயற்கையான சமையல் அப்படின்னா என்ன தெரியுமா? அதில் நெருப்பெல்லாம் நம்ம நெருப்பு வச்சு சமைக்கக்கூடாது. அதான் இயற்கையான செயற்கையான சமையல் தான் நெருப்பு. அதுக்கப்புறம் அதை வேக வைக்கிறது, அதுக்கு உப்பெல்லாம் போடுறது, மசாலா போடுறது, இதெல்லாம் செயற்கை சமையல். ரொம்ப கஷ்டமான விஷயம். கஷ்டப்பட்டு நீங்கள் சமைச்சாலும் அது உங்களுக்கு நோயை தரும். ஆனால் இயற்கை சமையல் இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஒரு புதிய சுவையை நீங்கள் உருவாக்கணும். இயற்கையில் வந்து ஒவ்வொரு உணவுக்கும் ஒரு சுவை இருக்குது. அந்த சுவை இல்லாமல் நாம் எதாவது புதுசாக கண்டுபிடிக்கணும். அப்படியே சாப்பிட்றதுல நமக்கு வந்து போர் அடிக்கும். நாம் வந்து புதுசாக எதையோ ஒன்று கண்டுபிடிக்கிறோம். உதாரணத்துக்கு இது வந்து ஒரு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயமாக இதோட சேர்த்து ஒரு இது பாருங்கள், திராட்சை, ஒரு 4-5 திராட்சை இதில் இருக்குது. இதோட சேர்த்து இப்படி சாப்பிட வேண்டியதான். இதோட சேர்த்து அப்படி ஒன்றா சேர்த்து சாப்பிட வேண்டியதான். இதுதான் இயற்கை சமையல். இதில் ஒரு புதிய சுவை கிடைக்கும். நீங்கள் சின்ன வெங்காயத்தை தனியாக சாப்பிட்டீங்கன்னா அது ஒரு தனி சுவை இருக்கும். அதுவே திராட்சையை தனியாக சாப்பிட்டீங்கன்னா அது தனி சுவை, அது இயற்கையோட சுவை. இதை ரெண்டையும் சேர்க்கும்போது ஒரு புதிய சுவை வருதுல்ல, ரெண்டையும் சேர்த்து நீங்கள் வாயில் போட்டு மென்று சாப்பிடும்போது ஒரு புதிய சுவை கிடைக்கும். அதில் இந்த சின்ன வெங்காயத்தை நீங்கள் வந்து வாழைப்பழம், இந்த சின்ன வாழைப்பழம், இது ஒரு வாழைப்பழம், ஏலக்காய் வாழைப்பழம், ஏலக்கி, இதை இந்த வாழைப்பழத்தோடு சேர்த்து நீங்கள் சாப்பிடும்போது, சின்ன வெங்காயத்தையும் இதையும் சேர்த்து சாப்பிடும்போது ஒரு புதிய சுவை கிடைக்கும். ஒரு புதிய சுவையை உருவாக்க வேண்டும். இயற்கையில் எல்லா உணவுக்கும் சுவை இருக்குது. ஆனால் அப்படியே நம்ம சாப்பிட்றதுல என்ன கிரியேட்டிவிட்டி இருக்குது, ஒரு கற்பனை திறன். நம்ம சமைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நாம் புதுசாக ஒன்றை உருவாக்குறோம். இயற்கையை போல் நம்ம புதுசாக ஒன்றை உருவாக்குறோம், புதிதாக ஒரு சுவையை நாம் கண்டுபிடிக்கிறோம். அது இந்த இயற்கையில் இல்லை. இந்த இந்த சின்ன வெங்காயத்தையும் திராட்சையும் சேர்த்து சாப்பிடும்போது ஒரு சுவை வருதுல்ல, அந்த சுவை இந்த பூமியில் எங்கேயுமே கிடையாது. ஆனால் சின்ன வெங்காயத்தோட தனித்து சாப்பிடும்போது அந்த சுவை சின்ன வெங்காயத்தில் இருக்குது, அது இயற்கையின் சுவை. அதுபோல் திராட்சை பழத்தை தனியாக சாப்பிடும்போது அதில் உள்ள சுவை இந்த உலகத்தில் இருக்குது, அது இயற்கையோட படைப்பு. இது ரெண்டையும் சேர்த்து நம்ம இப்போ சாப்பிடும்போது ஒரு புதிய சுவை நமக்கு கிடைக்குதுல்ல. இதை வந்து மற்றவங்களுக்கும் கொடுப்போம். இந்த இதை ரெண்டு சேர்த்து சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்கும் பாரு, நல்லா இருக்குப்பா. அது மாதிரி வந்து சின்ன வெங்காயத்தையும் வந்து வாழைப்பழத்தையும் சேர்த்து சாப்பிடலாம். அல்லது வந்து திராட்சை பழத்தையும் வந்து வாழைப்பழத்தையும் சேர்த்து சாப்பிடணும். இந்த மாதிரி சேர்த்து சாப்பிடும்போது அது ஒன்றுக்கு ரெண்டு ஒன்றுக்கு மேற்பட்ட பல்வேறு உணவுப் பொருட்களை ஒன்றாக சேர்த்து சேலட்டு மாதிரி சாப்பிட்றோம்ல, அதுதான் சேலட்டு, அதுதான் சமையல், இயற்கை சமையல்ன்றது. ஆக நீ கட் பண்ணிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை, சும்மா பிச்சு போட்டு அப்படி சாப்பிட வேண்டியதுதான். இயற்கைங்கிறது, இயற்கையான சமையலுங்கிறது ரொம்ப ஈஸி. இவ்வளோ ஈஸியான இந்த சமையல் நம்ம உங்களுக்கு நோயை தராது, கண்டிப்பாக ஆரோக்கியத்தை அதிகப்படுத்திக்கிட்டே போகும். ஆனால் நீங்கள் கஷ்டப்பட்டு நெருப்பில் சமைச்சு உப்புலாம் போட்டு அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டைன்னு சமைச்சு சாப்பிட்டு கடைசியில் என்ன ஆகுது, ஒரு 40 வயசுக்கு மேலே சுகர் ஏதாவது நோய் வந்த பிறகு நீங்கள் அதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு வாயை கட்டிடுறாங்க. சாப்பிடவே முடியாத நிலைமைக்கு ஆகிப்போகுது. இந்த மாதிரி இயற்கை சமையலால் நம்ம வந்து இயற்கை உணவுகளை நெருப்பு இல்லாமல் சும்மா அப்படி ஒரு அவ்வளோதான் ஈஸி. 2 உணவுப் பொருளை ஒன்றா சேர்த்து, 2-3 உணவுப் பொருளை ஒன்றா சேர்த்து சாப்பிட வேண்டியதுதான். 2-3 பழங்களை, 2-3 இதில் இருந்து கேரட்டு கூட சேர்த்துக்கலாம்.
காய் வெறும் பழம் தானே. இதில் வந்து இங்கே கேரட்டை கூட வெட்டி போட்டு சாப்பிட்டுக்கலாம், வெண்டைக்காய் கூட சேர்த்துக்கலாம். என்ன தான் இருக்குது, எப்படி தான் இருக்குன்னு பார்க்கலாமே. வெண்டைக்காய் சேர்த்து சாப்பிட்லாம், வெள்ளரிக்காய் போட்டு சாப்பிட்லாம். வெள்ளரிக்காவும் இந்த சின்ன வெங்காயம் அப்புறம் வந்து திராட்சை, வாழைப்பழம் இப்படி ஒன்றா போட்டு சேலட்டு தான் நான் சொல்கிறேன். சாப்பிட்டிங்கன்னா ஆரோக்கியம் அதிகரிக்கும், ஈஸியாகவும் இருக்கும். அப்போ ஆரோக்கியங்கிறது ரொம்ப ஈஸியானது. நோய்ங்கிறது என்னது, ரொம்ப கஷ்டப்பட்டால் தான் உங்களுக்கு நோய் வரும். எவ்வளோ நம்ம என்ன நினைக்கிறோம், நோய் இல்லாமல் மனிதர்களால் வாழவே முடியாதா அப்படின்னு நினைக்கிறோம். நோய் இல்லாமல் வாழ்கிறது தான் ஈஸி, ஆரோக்கியமாக வாழ்கிறது தான் ஈஸி. பாருங்கள், ஒரு உணவு சாலட்டு, 4 பழங்களை ஒன்றா சேர்த்தேன், திராட்சை பழம், வாழைப்பழம், சின்ன வெங்காயம், இதோட கேரட்டு அல்லது மாம்பழம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளரிக்காய் அப்படின்னு சொல்லி ஒன்றா சேருங்க, ரொம்ப ஈஸி. ஈஸியான உணவில் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம். அப்போது ஆரோக்கியங்கிறது ரொம்ப ஈஸி. நீங்கள் அப்போ நோய்ங்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டால் தான் உங்களுக்கு நோய் வரும். ரொம்ப ஈஸியாக வாழணும்னு நினச்சா உங்களுக்கு ஆரோக்கியம் தான் கிடைக்கும். இன்றைக்கி பார்த்தா சமைக்கிறதுக்கு எல்லாருக்கும் சோம்பேறித்தனம், ஆண்களுக்கெல்லாம் சோம்பேறித்தனம், பெண்கள் தான் கஷ்டப்பட்டு சமைச்சிட்டு இருக்காங்க. ஆண்களுக்கு பயந்து தான் சமைச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப ஆசை ஆசையெல்லாம் சமைக்கல. பெண்களுக்கு சமைப்பது ரொம்ப பிடிக்கும் அப்படிலாம் கிடையாது. பெண்கள் பயந்து பயந்து ஆண்களின் வன்முறைக்கு, ஆண் சர்வாதிகாரத்தின் அந்த வன்முறைக்கு பயந்து தான் சமைக்கிறாங்களே ஒழிய, எதிர்காலத்தில் அந்த வன்முறையும் இல்லாமல் போய் ஆண்களும் பெண்களும் ஒரு தோழர்களாக காதலிக்க ஆரம்பிச்சாங்கன்னு வைங்களேன். அப்போ சமையலுங்கிற இந்த மாதிரி பயந்து பயந்து சமைக்கிற இந்த வழக்கமே போய், சமைக்கிற வழக்கமே போகிற, நெருப்பில் சமைக்கிற வழக்கம், உப்பு போட்டு சமைக்கிற வழக்கம், இதெல்லாம் இல்லாமல் போய் மனிதர்கள் எளிமையாக வாழ ஆரம்பிச்சிருவாங்க, எளிமையாக சமைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி எளிமையாக சமைக்கிறேன்னா ஒரே வழி இந்த மாதிரி தான், இயற்கை உணவை தான் நீங்கள் எளிமையாக சமைக்க முடியும். நெருப்பு இல்லாமல், உப்பு இல்லாமல், மசாலா இல்லாமல், இந்த மாதிரி இயற்கை அப்படி ஒரு 2-3 உணவுப் பொருளை ஒன்றா சேர்த்து வாயில் போட்டு சாப்பிட்ற வேண்டியதான். சாப்பிட்டா ஆரோக்கியம் கிடைக்க போகுது. அப்போ ஆரோக்கியங்கிறது ரொம்ப ஈஸிங்க. கஷ்டப்பட்டாதான், ரொம்ப கஷ்டப்பட்டாதான் உங்களுக்கு நோய் வரும். இப்போ நீங்கள் இட்லி, பூரி, பொங்கல், தோசை சாப்பிட்றீங்க, சோறு சாப்பிட்றீங்க. அந்த நெல்லை வந்து என்ன பண்ணுறாங்க, நெல்லை வந்து முதல்ல கதிரை அறுக்கிறாங்க, அப்புறம் வந்து நெல் மணிகளை உதிர்க்கிறாங்க, அப்புறம் வந்து அவிக்கிறாங்க, காய போடுறாங்க, அப்புறம் வந்து குத்துறாங்க, கல் மண்ணெல்லாம் எடுத்து தனியாக பிரிக்கிறாங்க, ரைஸ் மில்லுக்கு போகுது, அப்புறம் அது மூட்டை கட்டி வருது. எவ்வளோ ப்ராசஸ் நடக்க பாருங்கள். அதை வந்து சுடுறதுக்கு ஒரு இட்லி கொப்பரை வேணும், அதுக்கு ஒரு அதை தயாரிப்பதற்கு ஒரு தொழிற்சாலை வேணும், அப்புறம் கேஸ் வேணும், கேஸுக்குன்னு அரேபியாவிலேருந்து வரணும், கப்பல்லேருந்து வரணும், கப்பலை தயாரிப்பதற்குன்னு ஒரு தொழிற்சாலை தேவை. இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் சாப்பிட்ற அந்த இட்லி சாப்பிட்ட பிறகு உங்களுக்கு கடைசியில் நோய் தான் வருது. இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் சாப்பிட்டா கடைசியில் நோய் தான் வருது. அப்போ அவ்வளோ கஷ்டப்பட்டதுனால உங்களுக்கு நோய் தான். நோய் வரணும்னா அவ்வளோ கஷ்டப்படணும். ஆனால் ஒரு இந்த மாதிரி பழங்கள் இருக்குல்ல, பறித்து சாப்பிட்றலாம். திராட்சை பழம் தொங்குதா, பறித்து சாப்பிட்ற வேண்டியதான். நாலு பழத்தை ஒன்றா சேர்த்து அப்படி சாப்பிட்ற வேண்டியது. இதுதான் இயற்கை சமையல். திராட்சை பழம், வாழைப்பழமா அங்கேருந்து பறித்து கொஞ்ச நேரம் வச்சுருங்க, ஒரு 2-3 நாள் வச்சுருந்தா அதுவே பழுத்துரும், பறித்து சாப்பிட வேண்டியதான். பச்சையாக வாழைக்காவை கூட சாப்பிட்லாம், வாழைக்காயை கூட நீங்கள் சாப்பிட்லாம். யார் சொன்னால் வாழைப்பழம் தான் சாப்பிடணும், வாழைக்காவும் சாப்பிட்லாம். அந்த மாதிரி இயற்கை உணவுங்கிறது ரொம்ப ஈஸி. அப்படி ஈஸியான அந்த விஷயத்த நீ பெருசாக நினச்சாதான் என்னால் கஷ்டப்பட முடியாது அப்படின்னா தான் நீ ஆரோக்கியமாகவே வாழ முடியும். இப்போ நான் என்ன எடுத்துக்கிட்டால், நான் சரியான ஒரு ஈஸியான ஒரு ஆள், சோம்பேறின்னு கூட உங்கள் பார்வைக்கு ஒரு சோம்பேறியாக தெரியும். நான் தான் சரி, நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் சரி கிடையாது, நீங்கள் தப்பு.
என்னை போல தான் நீங்கள் வாழணும். ஒன்று உங்களை போல் நான் வாழக்கூடாது. ஏன்னா உங்களை போல் வாழ்ந்து பார்த்துட்டு தான் நான் இந்த உன்னதமான நிலைமைக்கு வந்திருக்கேன். எளிமையான வாழ்க்கைக்கு நான் மாறியிருக்கேன். எளிய உணவுக்கு நான் வந்திருக்கேன். அதனால் உங்களையெல்லாம் கடந்து தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். கடந்து தான் இந்த எளிதான இடத்துக்கு வந்திருக்கேன். நீங்கள்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, கஷ்டப்பட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. உங்களையெல்லாம் கடந்து அதில் ஏதாவது இருக்குதான்னு பார்த்து எல்லாத்தையும் பார்த்தேன். அங்கே நோய் தான் இருக்குது, அங்கே வலிகள் தான் இருக்குது, வேதனைகள் தான் இருக்குது, புலம்பல்களும் கூப்பாடுகளும் தான் அங்கே இருக்குது, கூக்குரல் தான் இருக்குது, ஐயோ அம்மாங்கிற சத்தம் தான் அங்கே கேட்குது. இங்கே வாங்க, அற்புதமான ஆரோக்கியம் இங்கே இருக்குது. இந்த எளிமையான வாழ்க்கையில் எளிமையான உணவில் ஆரோக்கியம் இருக்குது. இதை நம்ம சாப்பிட்றேன். அப்புறம் ஒன்றா சேர்த்து அப்படி சாப்பிட வேண்டியதுதான். ஒரு புதிய சுவை. இதோ வாழைப்பழம். நான் வந்து திராட்சை பழத்தையும் சின்ன வெங்காயத்தையும் சாப்பிட்டேன். இப்போ என்னென்னா வாழைப்பழம் இதையும் சேர்த்து சாப்பிடுங்க. வாயிலே சமைக்கிறோம், வாயிலே அதை வந்து ஒன்று கூட்டுறோம். இதான் இயற்கை சமையல்.